Ullatchi Arasu, செய்தியால் இணைவோம்.
திராட்சை பழத்தில் இயேசு புகைப்படத்தை வரைந்தும் கத்திரிக்காயில் இயேசு உருவத்தை செதுக்கியும் ஓவியர் ஒருவர் கலைநயத்துடன் கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்களை பகிர்ந்துள்ளார். கோவை குனியமுத்தூர் பகுதியைச் சார்ந்த ஓவியர் U.MD. ராஜா வித்தியாசமான முறையில் ஓவியம் வரைந்து அசத்துவது வாடிக்கை. அந்த வகையில் கிறிஸ்துமஸ் பண்டிகையை முன்னிட்டு திராட்சை பழத்தில் இயேசு ஓவியத்தை வரைந்து கிறிஸ்தவர்களுக்கு தனது வாழ்த்தை தெரிவித்திருக்கிறார். திராட்சை ரசம் என்பது கிறிஸ்தவ வேதாகமத்தில் இயேசுவின் இரத்தத்திற்கு இணையாக ஒப்பிடப்பட்டுள்ளது. அந்த திராட்சை பழத்தில் இயேசுவின் ஓவியத்தை ராஜா வரைந்துள்ளார். 2024ஆம் ஆண்டு கிறிஸ்துமஸ் பண்டிகை வாழ்த்து தெரிவிக்கும் விதமாக கலைநயத்துடன் ராஜா திராட்சை பழத்தில் கிறிஸ்து இயேசுவின் ஓவியத்தை வரைந்துள்ளது ஆச்சரியத்தை ஏற்படுத்தியுள்ளது. இதேபோல கத்திரிக்காய் ஒன்றில் கிறிஸ்து இயேசுவின் உருவத்தை அச்சசலாக புகைப்படம் போல் செதுக்கியுள்ளது அனைவரையும் பிரமிக்க வைத்துள்ளது. தங்க நகை பட்டறை நடத்தி வரும் ராஜா இதேபோன்று நுணுக்கமான கலைநயத்துடன் பல ஓவியங்களையும் வடிவங்களையும் செதுக்கியுள்ளார்.
திராட்சை பழத்தில் இயேசுநாதருடைய ஓவியத்தை வித்தியாசமாக வரைந்து இந்த கிறிஸ்துமஸ் பண்டிகையை முன்னிட்டு வாழ்த்துக்களோடு இந்த ஓவியத்தையும் வழங்குகின்றேன். உலகமெங்கும் வாழும் கிறிஸ்தவர்கள் இயேசுவின் இரத்தத்தை திராட்சை பழ ரசத்திற்கு ஒப்பிட்டு மதிக்கின்றார்கள். அப்படிப்பட்ட அந்த திராட்சை பழத்தில் பல வகையான இயேசு உருவங்களை சிறிய பிரஷை வைத்து 3 மணி நேரம் சமயம் எடுத்து ஒரு ஓவியமாக வித்தியாசமாக வரைந்துள்ளேன். இந்த ஓவியத்தை வரைய 3 மணி நேரம் சமயம் எடுத்து சிறிய பிரஷில் கருப்பு வர்ணத்தை வைத்து இயேசுநாதரின் பல வகையான முகங்களை பழங்களில் ஒவ்வொரு பழங்களிலும் வரைந்து ஒட்டுமொத்த ஒரு திராட்சை கொத்தில் இயேசுநாதர் உருவத்தை வரைந்திருக்கின்றேன். உலகமெங்கும் வாழும் கிறிஸ்தவர்கள் அனைவர்களுக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இந்த ஓவியத்தை வழங்குவதில் பெருமிதம் கொள்கின்றேன். கோவையிலிருந்து U.MD ராஜா.